நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெற போகிற அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் தெரியும். ஏன்னா அரூர் தொகுதியில் அம்மா அவர்களின் வேட்பாளராக இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்றவர். அவர் தந்தையார் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எண்பத்தி நாலு புரட்சி தலைவர் காலத்தில், அம்மா அவர்கள் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அரூர் முருகனுக்கு உறுதியாக எங்கள் கூட்டணியில இந்த தொகுதியை அவர்கள் உறுதியாக அவர்கள் இந்த தொகுதியை எங்களுக்கு ஒதுக்குவார்.
விஜயுடன் கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணுவீங்களா சார்? விஜய் விஜயோட கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணுவீங்க?
இல்லைங்க, நாங்கள் யாரோடையும் கூட்டணி அமைக்கணும்னு ஒன்றும் எந்த முயற்சியில் இல்லை. இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நாங்கள் மாபெரும் வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு நாங்கள் தனியாக போட்டியிட்ட பொழுதெல்லாம் எங்களால் வெற்றி முத்திரை பதிக்க முடியவில்லை. ஆனால் இந்த தே எப்படி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் துரோகம் செய்த பழனிசாமி ஆட்சிக்கு வரவிடாமல் அன்றைக்கு தடுக்கப்பட்டார். ஆனால் இந்த தேர்தலில் துரோகத்தை முழுவதுமாக வீழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் இது வருங்காலத்தில் தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்திய அரசியல்ல துரோகத்தை முதலீடாக கொண்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்கிற உணர்த்துகின்ற விதமாக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கின்ற கூட்டணி துரோகத்தை வீழ்த்தும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிக்கும். பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக அவரை முதல்வராக்கினவங்க. அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு, பன்னீர்செல்வம் வெளியேறிய பிறகு, சின்னம்மா அவர்கள் முதல்வராக முடியாமல் போன பிறகு பழனிசாமி அன்றைக்கு முதல்வராக வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்த போது அதற்கு ஆதரவு அளித்தவர்கள் அன்றைக்கு சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிசாமி முதல்வராக கூடாது என்று வாக்களித்தவர்கள் பதினோரு பேர் மீண்டும் இவர்களோட அமைச்சர்களாக சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்தார்கள். ஆனால் பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்பதற்காக வாக்களித்த நூத்தி இருபத்தி ரெண்டு பேர்ல பதினெட்டு பேர்களை அவர் துணை பொதுச்செயலாளராக இருந்த என்னை கட்சியை விட்டு நீக்கியதால் அதை கண்டித்து அவர்கள் அன்றைக்கு கவர்னரிடம் போய் முதலமைச்சர் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வேறு முதலமைச்சரை மாற்ற வேண்டும், அரசாங்கத்தை கவிழ்க்க இல்லை, அம்மா கொண்டு வந்த ஆட்சியை கவிழ்க்க இல்லை, வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஏற்கனவே நாங்கள் வாக்களித்து அவர் முதல்வராக இருக்கிறார் சட்டமன்றத்தில் அப்படின்னு மனு கொடுத்தவங்களை கொஞ்சம் கூட நன்றி உணர்வு இல்லாமல் அவர்களை பதவியிலிருந்து நீக்கம் செய்தவர் பழனிசாமி. அம்மா அவர்கள் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நீக்கம் செய்தவர் பழனிசாமி. அவரை இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் வீழ்த்துறோம், ஆட்சிக்கு வரவிடாமல். இப்பொழுது அரசியல்லே அவர் படு வீழ்ச்சி அடைய வேண்டும், எடப்பாடி திமுக இந்த தேர்தலில் படு தோல்வி அடைய வேண்டும், உண்மையான அம்மாவின் கட்சி புரட்சித் தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தலுக்கு பிறகு உருவாக்குவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதுல விரக்தியில பேசுறது அவர்தான். இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத தரம் தாழ்ந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு கட்சியை கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக தனது கட்சி தொண்டர்கள் கையிலே மற்றொரு கட்சியின் கொடியை கொடுத்து எல்லோரையும் ஏமாற்ற பார்க்கிறார். என்ன, இன்றைக்கு விஜய் அவர்கள் சினிமாவில உச்ச நட்சத்திரமாக அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த பொழுது, சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா, என்ன பழனிசாமியை முதலமைச்சராகிறது தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா? அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? விஜய் தலைமையில ஆட்சி இருந்தாலும் அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. பழனிசாமி என்ன பெரிய லீக்வான் யூவா, இல்ல பெரிய புரட்சி தலைவரா, இல்ல அம்மாவா? முறைகேடு, ஊழல், டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் நடந்து இன்றைக்கு வழக்குகளிலே மாட்டிக்கொண்டு அவர்கள் தவிப்பது தெரியும். எந்த முதல்வர் மேலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட, ஒரு கொலைக்கு கூட, கொள்ளைக்கு கூட, அது அம்மா விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக பார்வை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி வந்து முதல்வராக்குவதற்கு தான் விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரா? இன்றைக்கு கடூர்ல நடந்த கொடுமையான அந்த துயர சம்பவத்துல தமிழ்நாடே சோகத்தில் ஆழ்ந்திருக்கு. ஏதோ நமது உறவினர்களை, நண்பர்களை, சொந்தங்களை இழந்த மாதிரி, குறிப்பாக தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும், ஏன் அந்த தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்துல இப்படி ஒரு விபத்து நடந்து விட்டது என்று அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்துல, இன்னும் சொல்ல போனா இளவு விழுந்த நேரத்துல இவர் போய் அவர்களை நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக அவர்களை கூட்டணிக்கு அழைக்கின்ற விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது. தவெக கூடிய இவர் கூட்டத்துல இவர் தொண்டரை வச்சு பிடிக்க வைத்தது அப்பட்டமாக ஊடகங்கள்ல வெளிவந்தது, நாங்க சொல்லல. இன்னொன்னு உண்மை தெரியுது, எடப்பாடி பழனிசாமி நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமாக அவர் தலைமையில கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில இன்றைக்கு இறங்கிவிட்டார் என்பதுதான் உண்மை.
அதுதானே கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்கே என்ன என்ன தெரியுது, பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள். யார் இவங்க கட்சி தொண்டர், அதை கூட சரியா தெரிய செய்ய பாருங்க. இவங்க கட்சியோடைய டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு தவெக கடியை இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரை ஏமாற்றுகிறார்? இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருங்க, நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் நான் பதில் சொன்னேன்னா உங்களுக்கு கேள்வியே இருக்காது.
எடப்பா எடப்பாடி பழனிசாமி
இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்பு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவுக்கு பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றி கொண்ட பழனிசாமி அவர் வாயிலே சொல்றாரு, நான் நன்றியோடு இருப்பேன். நன்றினா கிலோ எவ்வளவுன்னு கேட்கிற பழனிசாமி அவர்களுக்கு நன்றியா இருப்பேன் இன்றைக்கு கதை விடுகிற பழனிசாமி ஒருவேளை விஜய் இவரோட கூட்டணி வந்தா பாஜக கூட்டணி நீடிப்பாரா? இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு எதுக்கு வெளியேறினாரு? வெளியேறி என்னென்ன பேசினாரு? பாஜக ஆட்சி வந்தால் நாட்டுக்கு கெடுதல்னு பேசினாரு. பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாதுன்னு பேசினாரு. இன்றைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு பிஜேபி கூட்டணியில போய் பச்சோந்தி மாதிரி சேர்ந்திருக்கார். ஏப்ரல் பதினொன்னுக்கு பிறகு பழனிசாமி தலைமையில அங்க போய் சேர்ந்த பிறகு அந்த கூட்டணியே இன்றைக்கு கிளைகளுக்கு போயிருக்கு. பழனிசாமி முதல்வராக ஏற்றுக்கொள்ள யாருமே தயாரா இல்லை. அமமுக மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டு மக்களே. அந்த பழனிசாமிக்கு பேசுவதெல்லாம் நீங்க வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அவர் முதல்வர் வேட்பாளரா மாற்றி வேற யாராவது அறிவிச்சா பாஜக
நான் பல முறை பதில் சொல்லிட்டேங்க, நான் பல முறை பதில் சொல்லிட்டேன். இன்னைக்கு சப்ஜெக்டை சில பேர் ஊடகங்கள்ல பேசுகிறதாக சொன்னார்கள். எப்படி கிமு கிபி மாதிரி கரூருக்கு முன்ன கரூருக்கு பின்னா, கரூருக்கு முன்ன தவெக வந்து விஜய் அவர்கள் அவர் தான் முதலமைச்சர்னு இருந்த மனநிலை மாறி கரூர் அந்த கடுமையான மரணங்களுக்கு பின்பு அவரு அண்ணன் பழனிசாமி மாமேதை பழனிசாமி தான் முதல்வர் ஆகணும்னு அந்த கூட்டணிக்கு வரப்போறாருன்னு சில மேதாவிகள் பழனிசாமியின் ஏஜென்ட்டுகளாக பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது இன்றைக்கு கோலாகலமா ஆடிட்டு இருக்கிறவங்க பாராளுமன்ற பொதுத் தேர்தலப்ப மோடியை விட்டு வெளியேறிய பழனிசாமியை பற்றி என்ன சொல்கிறார்கள் இவர்கள்? இன்னைக்கு காமு காபின்னு பேசுறவங்க இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு கூட இருந்த பழனிசாமி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட இருக்கா ஓடினாரு. அப்பெல்லாம் இவங்க என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா இல்ல செலக்டிவ் அம்னீசியாவா? இவர்கள் எல்லாம் உண்மையாவே பாஜகவின் ஆதரவாளர்களா இல்லை பழனிசாமியின் எடுபடிகளான தெரியல, என்ன கருத்தாக்கத்தை உருவாக்குறாங்க? காமு காப்பியா? அதெல்லாம் ஒரு பீ இல்லை. நன்றாக தெரியும், விஜய் அரசியலுக்கு வந்தது தமிழ்நாட்டுல மாற்றத்தை உருவாக்கணும், தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னார். அதனால நான் நினைக்கிற பழனிசாமி அந்த மற்றவர்கள் விஜயோட தலைமை ஏற்று அந்த கூட்டணிக்கு செல்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு எடப்பாடி திமுக ADMK பலமாகி பலவீனமாகி கொண்டிருக்கிறது தான் இதை காமிக்கும். கரெக்டு தானே? கூரை ஏறி கூடி பிடிக்க கோழி பிடிக்க முடியாம இன்னைக்கு வானம் ஏறி வைகுண்டம் போற மாதிரி இன்றைக்கு அவர்கள் கதை விட்டு கொண்டிருக்கிறார்கள், காமு காப்பின்னு. ஆனா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின் இதே மாதிரி கைத்தடிகள், இதே மாதிரி ஊடகத்தில் வந்து பொய்ச்செய்திகளை பரப்புபவர்கள், அவர்களின் முகமூடி அவர்களின் சாயம் வெளுத்துவிடும். வேற
கரூர் சம்பவத்துல விஜயின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
யாராவது ஒருத்தர்
கரூர் சம்பவத்துல விஜயின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர்கள் புதிய கட்சி, அந்த தொண்டர்கள், அங்க உள்ள தலைவர்கள், ஏன் விஜய் உட்பட அவர்கள் அவர் சினிமாவில் நீண்ட அனுபவம் இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கமாக தொடங்கி வந்தப்ப ஒரு கொடுமையான விபத்து நடந்தது. அவர்களால் அதை எப்படி சந்திப்பது என்பதில் பல மரணங்களை பார்த்தவுடன் அவர்கள் அதிர்ச்சியில குறைந்து போய்விட்டார்கள். இப்பொழுதுதான் அவர்கள் செயல்பட துவங்கியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கணும், இதுல எப்படி செயல்படுறாங்க, அதுல எப்படி அவர்கள் இந்த இந்த கொடூர சம்பவத்தை எதிர்கொள்கிறார்கள். இந்த விபத்துல அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் சொன்ன, அதாவது குற்ற குற்றச்சாட்டை குற்றத்தை ஒப்புக்கொள்றது இல்லை. அந்த மீட்டிங் அவங்க நடத்துற மீட்டிங்ல ஒன்று நடக்குது. நான் அன்னைக்கு விளக்கமா சொன்னேன் அந்த தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி. இப்ப நாங்க கார்ல வந்துட்டு இருக்கேன், என் கார் டிரைவரோட முப்பத்தி ஏழு வருடமா இருக்கிறவர் தான். யாரோ ஒருத்தர் ரோட்ல இருந்து கார்ல அவரா விழுந்தா கூட அதுக்கு டிரைவர் ஓட்டிட்டு வந்தாலும் தார்மீக பொறுப்பு நான் ஏற்கணும். அது போல அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பை அவர்கள் ஏற்கணும். ஏன்னா அவர்கள் கூட்டத்தில் நடந்தது, அதுக்காக குற்றத்தை ஒற்றுக்கொள்ளணுங்கிறது கிடையாது. அவருக்கு மீது குற்றச்சாட்டை சொல்லலை, யாருமே சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கமும் அவரை வந்து ஒன்றும் குறிவைத்து குற்றச்சாட்டு சொல்லலை. தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சப்போ அதுக்கு எஃப்ஐஆர் போறப்ப ரெண்டு பேரை கைது பண்ணிருக்காங்க, அவ்வளவு. மற்றபடி யாரையும் அவங்க கைது செய்யலை. அதனால இதுல நான் சொல்ல வர்றது, நீங்க கேட்ட கேள்வி தவெகவின் செயல்பாடு கரூர் சம்பவத்தில் எப்படி நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இது திருச்செங்கோட்டுல மாற்றுக் கட்சியினர் மூணாயிரம் பேரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில கட்சியில் இணையறாங்க. அந்த பாத்தீங்கன்னா எல்லாரையுமே முழுமையா வந்து சோதனை பண்ணி தான் உள்ள அனுப்புறாங்க சார். அது அது அதை எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமிக்கு அவ்வளோ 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 அச்சுறுத்தல் இருக்கா என்ன? அவர் தானே எல்லாருக்கும் எல்லாரையும் ஏமாற்றி எல்லாருக்கும் துரோகம் செய்து அவர் தானே மற்ற, அதனால இருக்கலாமோ அந்த அச்சுறுத்தலுக்காக பயந்துருக்கலாம்.
தமிழக முதல்வர் இன்னைக்கு பத்தாயிரம் கிராமம் ஒருங்கிணைச்சு இணைய வழியில கிராம சபா கூட்டம் நடத்திருக்காரு. அதை பத்தி
என்னங்க
பத்தாயிரம் கிராமங்களை இணைய வழி மூலம் இன்னைக்கு வந்து கிராம சபா கூட்டம் நடத்திருக்கிறாரு. அதுக்கு அதனால என்ன
ஏங்க இன்னைக்கு இணையம்ங்கிறது பட்டி தொட்டி எல்லாம் உலகம் முழுவதும் இணைத்து வருகிறது. அது வழியா கிராம சபை கூட்டம் முதல்வர் நடத்தியிருக்காரு. அப்படிதான் நான் அதை பார்க்கிறேன்.
சார், தமிழகத்தை காக்க தமிழரின் பயணம் என்ன நாய நயினார் நாகேந்திரன் வந்து ஒன்னாம் தேதி தொடங்க போறார் சார்.
தொடங்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். ஆனா அவர்களது முதல்வர் வேட்பாளர் பழனிசாமியை தோல்ல வச்சுட்டு போறப்ப அந்த பயணம், தேர்தல் பயணம், தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பது அவருக்கு தெரியும், அவருக்கும் புரியும். ஏன்னா ரொம்ப நாள் அரசியல் இருந்தவர். அதனால அவர் பயணம் சிறப்பாக இருக்க எனது வாழ்த்துக்கள். பழனிசாமியை தோல்ல இருந்து இறக்கி விட்டு நடந்தா இன்னும் வேகமாக நடக்க முடியும்னு
அதிமுக ஒருங்கிணைக்க செங்கோட்டையன் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு ஏதாவது?
சார். செங்கோட்டையன் தான் மீடியாலே சொல்லிட்டாரு எல்லாரும் ஒன்றிணைன்னு. ஆனா அவர் கருத்துலயே அதை வந்து ADMK பொதுச் செயலாளர் பழனிசாமி முடிவு செய்யணும்னு சொல்றதை நாங்கள் எப்படியும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டா இவர் யாரு பழனிசாமி எல்லாரும் ஒன்று ஏற்றுக்கிறது? இவர் என்ன அதிமுக பவுண்டரா இல்ல புரட்சி தலைவி அம்மாவா? ஏதோ சந்தர்ப்பத்துல குருட்டு அதிர்ஷ்டத்துல தவழ்ந்து வந்து பதவி பெற்றவர். இன்றைக்கு பொதுச் செயலாளராக யார் வேண்டுமானாலும் தொண்டர் வேண்டுமானாலும் வரலாம் என்ற விதியையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச் செயலாளருக்கு ஏற்பாடு செய்தவர் பழனிசாமி.